வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சத்திலே காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக மட்டும் இல்லாமல் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க பங்கு சந்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நாளைக்கு நம்ம வந்து ஒரு சரிவை எதிர்பார்க்கலாம். இந்த சரிவு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அப்படியே பெருமூச்சு விடுற மாதிரி வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. ஒரு கிராம் 8209 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்னைக்கும் அது 8209ஆகும். 8 கிராமோட விலை 65,672 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 65,672 ஆகும். 10 கிராம் 82,090 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 82,090 ரூபாயாக காணப்படுது. 100 கிராமோட விலை 8,20,900 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8,20,900 காணப்படுது. 8 கிராமோட விலை மேலும் இந்த வாரத்தில் 66,000 61,500 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை நம்ம வந்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நம்மளுக்கு 7,525 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,525ஆகும். 8 கிராம் 60,200 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 60,200 ரூபாவாக காணப்படுது. இது நாளை வந்து பார்த்தீங்கன்னா 60,000 விட்டு கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75,250 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 75,250 காணப்படுது. இதே வேலை 100 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 7,52,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 7,52,500 காணப்படுது. இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 8 கிராமோட விலை 61,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் 6,205 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 6,205 இருக்கு. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 49,640 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 49,640 நீடிக்குது. 10 கிராம் 62,050 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 62,050 ரூபாயா நீடிக்கிற வேலையில 100 கிராம் 6,20,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா 6,20,500 நீடிக்குது. 8 கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து 50,000லேருந்து குறைந்தபட்சமாக 46,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் நமக்கு $2,750 என்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுகிறது. இந்த விலை சரிவின் காரணமாக நாளை தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் ஒரு நல்ல சரிவை எதிர்பார்க்கலாம். அதே போல் உலக சந்தையில் தங்கத்தின் விலை மேலும் இந்த வாரத்தில் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையிலும் தொடர்ச்சியான சரிவுகளை நாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம்.